நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
சில தினங்களுக்கு முன்னாடி நிகழ்ந்த சூரிய கிரகணத்தின் போது பூமியின் மீது விழுந்த நிலவின் நிழலை விண்வெளி வீரர் ஒருவர் படம் பிடித்து அனுப்பியிருக்காரு. சூரியனுக்கும் பூமிக்கு இடையே நிலவு வர்ற சமயத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ்ந்த சூரிய கிரகணத்தை india உள்ளிட்ட சில நாடுகளை சேர்ந்தவர்கள் விசேஷ கண்ணாடி மூலமும் தொலைநோக்கி மூலமும் கண்டு ரசித்தாங்க. பூமியிலிருந்து சூரியனை பார்த்த சமயத்தில் நிலவால் மறைக்கப்பட்ட சூரியன் நெருப்பு வளையம் போல காட்சி அளிச்சிச்சு. அதே நேரத்தில் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து பூமியை பார்த்தபோது நிலவின் நிழல் பூமி மீது விழுந்தது தென்பட்டிருக்கான். அதை கிறிஸ் கேசிடி என்ற ஒரு நாசா விண்வெளி வீரர் படம் பிடித்து ட்விட்டரில் பதிவிட்டிருக்காரு. பூமியிலிருந்து வெகு தொலைவில் நிலவு இருந்ததால அதன் நிழல் பூமியின் மீது சிறிய பகுதியில் மட்டுமே விழுந்திருக்கு. இந்த நாசா வீரர் எடுத்த இந்த போட்டோ வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.